நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. சிவராத்திரி விரதத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். சிவராத்திரி என்பது சிவபெருமான் உலகை படைத்ததற்கான நாளாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு பிரபஞ்ச முடிவினிலும் இந்த உலகு அனைத்தும் கடலில் மூழ்கி அழிந்துவிடும். எல்லா உயிர்களும் சிவத்துள் கலந்து விடுவார்கள். அவ்வாறு கலந்த உயிர்கள் இந்த பூமியிலே மீண்டும் பிறப்பதற்கான வேண்டுதலை அம்பிகை வைக்க, இறைவனும் அம்பிகையும் உலகை தோற்றுவித்த நாளாக இந்த சிவராத்திரி பெரும்பாலும் கருதப்படுகிறது. இரண்டாவதாக, திருவண்ணாமலையிலே கல்வியின் தலைவனாகிய பிரம்மனும் மகாவிஷ்ணு செல்வத்தின் அதிபதியாகிய மகாவிஷ்ணுவும் தாங்களே மிக உயர்ந்தவர்கள் என்று ஒருவருக்கொருவர் போட்டியிட்டுக் கொள்ளும் பொழுது இறைவன் ஒளி வடிவாகி நின்று அங்கே அன்பினாலும் அன்பு வடிவாக சிவபெருமான் அருட்பெரும் ஜோதியாக நிற்கிறார். கல்விக்கு தலைவனும் செல்வத்திற்கு தலைவனும் அவருடைய திருமுடியும் திருவடியும் தேடி காண இயலாத நிலை ஏற்படுகிறது. அப்பொழுது இறைவன் அவர்களுக்கு வெறும் கல்வியினால் ஞானம் அன்பு இல்லாத தற்பெருமை மிக்க வெறும் கல்வியினாலோ தற்பெருமை மிக்க செல்வத்தினாலோ இறைவனை அடைய முடியாது. தற்பெருமை உடையவன் தான் பெரியவன் என்று நினைப்பவன் இறைவனை உணர முடியாது என்ற தத்துவத்தை விளக்கியதாக அந்த திருவண்ணாமலை வரலாற்றிலே வருகிறது. ஆக இங்கே இறைவனை அடைய வேண்டுமானால் செல்வ செருக்கும் கல்வி செருக்கும் இருக்கக்கூடாது என்ற ஞானத்தை சிவராத்திரியிலே அண்ணாமலையார் பிரம்மனுக்கும் மற்றும் மகாவிஷ்ணுக்கும் உணர்த்தியதாக கூறப்படுகிறது. மூன்றாவதாக ஒரு வரலாறு உண்டு. தேவர்களும் அசுரர்களும் சாகா நிலை பெற கடலை கடைகிறார்கள். பாற்கடலை கடையும் பொழுது அதில் கொடும் விஷம் வருகிறது. அந்த விஷத்தை அருந்தி சிவபெருமான் அந்த விஷத்தின் தாக்குதலால் சற்று மயக்க நிலைக்கு செல்கிறார். பள்ளி கொண்டான் என்ற ஒரு இடம் வேலூருக்கு அருகில் இருக்குது. அங்கு சாமி விஷம் அருந்தி அப்படியே மயக்கமாக படுத்திருப்பார். அம்பிகை அவருடைய தலையை மடியில் வைத்து கவலையோடு பார்த்து கொண்டிருப்பார். அப்படி ஒரு அற்புதமான நிகழ்வு இந்த நிகழ்வு. அப்பொழுது அந்த விஷத்தின் தன்மை நீங்குவதற்காக தேவர்களும் முனிவர்களும் அனைவரும் கூடி, அசுரர்கள் எல்லோரும் கூடி பாகுபாடு இல்லாமல் இறைவனுக்கு அந்த விஷம் தெளிய நீராட்டி அந்த விஷத்தின் தாக்குதல் குறைந்ததாக ஒரு வரலாறு. இங்கே இதன் பொருளாக கூறப்படுவது, நீங்கள் எத்தன்மையராக இருந்தாலும் சரி, உங்களுடைய குற்றங்களை எல்லாம் இறைவன் ஏற்றுக்கொள்வார், அருள் செய்வார் என்ற ஒரு பெரிய தத்துவம் ஞானம் அங்கே இருக்கிறது. இப்படி இந்த சிவராத்திரி பற்றி பல்வேறு நிகழ்வுகள் இருக்கின்றன, கதைகள் கூறப்படுகின்றன. ஆனால் சிவராத்திரி என்பதற்கு மகாவிரதம், இதற்கு பேரே மகா சிவராத்திரி. ஏன் மகா சிவராத்திரி என்றால், மாசி மாதத்திலே சதுர்த்தசி திதி என்று இந்த சிவராத்திரி வருகிறது. அந்த நாளிலே விரதம் இருந்து காலையில் எழுந்து குளிக்க வேண்டும். குளித்து ஒரு வேளையை பால் அல்லது பழம் எளிய உணவை அருந்திவிட்டு அன்று பகல் முழுதும் எந்த உணவும் உண்ணக்கூடாது. நோயாளிகள் ஏதோ இந்த சுகர் அப்படியெல்லாம் இருக்கிறவங்க இந்த சிவராத்திரி விரதம் இருக்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு அந்த தகுதியை இழக்கிறீர்கள் நோய் வந்ததால், லஞ்சம் வாங்கி அல்லது எல்லா நோய்களும் வந்து நாம் உண்ணும் உணவில் தான் வருகிறது. அந்த உணவு என்பது நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவல்ல, நீங்கள் உணவு உண்ணுவதற்காக ஏற்ற பொருளீட்டக்கூடிய வழி. கடினமாக தோட்டத்தில் உழைக்கிறார், பாடுபடுகிறார், ரேஷன் அரிசி சாப்பிடுகிறார், வறுமையில் இருக்கிறார். அவருக்கு இந்த சுகர் கிகர்லாம் வர்றதில்லை. இது சர்க்கரை நோயாளிகளை குறைபடுத்தும் நோக்கமாக இதை கூறவில்லை. எல்லா நோய்களுக்கும் காரணம் பொருளீட்டும் வண்ணமே. அரண் ஈனும் இன்பம் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். அறவழி வாழ்க்கையையும் உணவு உண்ணுதல் முதற்கொண்டு வீட்டின் உள்ளிருக்கும் அத்தனை இன்பங்களையும் அறவழி ஈட்டிய பொருளே தரும். அறவழியில் ஈட்டாத பொருள் நல்ல சோறு இருக்கும், சாப்பிட முடியாது. என்ன கார் இருக்கும், ஓட்ட முடியாது, இடுப்பொலி, இடுப்புல ஏதோ ஒரு பெல்ட் போட்டிருப்போம். இது எல்லாமே வினைப்பயன். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தா நிறைய உழைப்பு இல்லாமல் பெரும் பொருள் ஈட்டுபவர்களுக்கு இதெல்லாம் வரும், உழைப்பாளிகளுக்கு வரவே வராது.
அது எப்படி என்று தெரியவில்லை. இருந்தாலும் கூட இந்த சிவராத்திரி விரதம் இருக்க வேண்டும் என்பது நினைப்பது தவறு கிடையாது. நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கலாம். ஆனால் விரதமாக இருக்கணும். கண் விழித்தல் யார் வேணாலும் கண் விழிக்கலாம். போய் சிவராத்திரியில போய் கண் விழித்து இறைவனை வழிபடுவது சிறப்பு. ஆனால் விரதம் இருக்கிறேன் பேர் வழி என்ற வழியிலே உடம்பை கெடுத்துக்கொண்டு மருத்துவமனைக்கு செல்லும் அவல நிலை வரக்கூடாது அல்லவா? ஆகவேதான் இந்த சுகரு, இரத்த கொதிப்பு போனது வந்தது, தூக்கம் கெட்ட மயக்கம் வர்றது, இந்த ஆட்கள்லாம் இதை செய்ய தேவையில்லை. இறைவனுக்கு தெரியும் உங்கள் உடல் இயலாமையினால் செய்யவில்லை என்பது. உணவு அருந்தாமல் இருக்க முடியாது. உணவு அருந்தவில்லை என்றால் உங்களுக்கு உடல் பாதிப்பு ஏற்படும். இறைவனுக்கு தெரியும். சிவராத்திரி கண் விழிக்கலாம், ஆனால் இந்த விரதம் இருக்கக்கூடாது. ஆரோக்கிய உடல்நிலையில் உள்ளவர்கள் இன்று இரவு சிவராத்திரி என்றால் இன்று காலையில் எழுந்து குளித்து இறைவனை வழிபட்டு ஒரு வேளை ஒரு டம்ளர் பாலும் ஒரு பழம் அதிகபட்சம் சாப்பிட்டு அன்று இரவு முழுக்க கண் விழித்து இறைவனை வழிபட்டு மறுநாள் விடியலில் உணவருந்த வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு 24 மணி நேரம் உண்ணா நோன்பு இருக்க வேண்டும். இதுவே சிவராத்திரி விரதம். ஆனால் இன்றைய காலகட்டங்களிலே இது இதனுடைய அருமை தெரியாதவர்கள் அல்லது புத்திசாலிகள், சம்பாதிக்க தெரிந்த புத்திசாலிகள் சிவராத்திரி அன்னதானம் சிவபுண்ணியத்தை தரும், சிவபுண்ணியத்தை தரும். விரதபங்கம் செய்தால் உதைதான் கொடுப்பார் சாமி. என்ன விடிய விடிய சோறுதுன்னு இருந்தா அப்புறம் என்ன ஆகும்? கலந்துக்கும் இல்லையா எல்லாம். ஆக இந்த சிவராத்திரி விரதம் என்பது ஃபுட் ஃபெஸ்டிவலோ, அதாவது உணவு திருவிழா கிடையாது. எல்லா இடத்துலையும் இந்த உணவு திருவிழா பற்றி பெரிய விளம்பரம் தருகிறார்கள். ஆக இந்த சிவராத்திரி என்பது விரதம். விரதத்தை முதல் நாள் காலை எழுந்து குளித்து நீராடி, குளித்துனா என்ன நீராடினா, நீராடுதல் என்றால் நல்ல சாவகாசமாக போய் ஆற்றுல இறங்கி ஒரு புனித நதியில் நீராடுதற்கு நீராடுதல்னு பேர். தண்ணியில குதிச்சு நீச்சடிச்சு ஆடுறோமா இல்லையா, அதுக்கு குளித்தல் என்பது ஒரு டப்பால மொண்டு வச்சு ஊத்திக்கிறது. எப்படியோ ஒன்று செஞ்சுட்டு இறைவனை நினைத்து அன்று பகல் முழுக்க உங்கள் கடமையை அமைதியாக செய்ய வேண்டும். தேவையற்ற பேச்சு இருக்கக்கூடாது. அமைதியாக இருந்து மாலையில் மறுபடியும் குளித்து கோயிலுக்கு செல்ல வேண்டும். இறைவனை வழிபட வேண்டும். அங்கே போய் உட்கார்ந்து கொண்டு உங்கள் பால்ய நண்பர், நிகழ்கால நண்பர், உறவினர்கிட்ட போய் கதை அடிச்சுட்டுலாம் இருக்கக்கூடாது. இறைவனுடைய திருநாமத்தை பாராயணம் செய்ய வேண்டும்.
இல்லை எனில் அருமையாக நீங்கள் கர்நாடகாலாம் பார்த்தீங்களா, அருமையாக பஜன்ஸ் மிக சிறப்பாக இருக்கும். சிவநாமாவளி தான் சொல்லுவாங்க, குத்தாட்டம்லாம் போட மாட்டாங்க. விடியவே குத்தாட்டம் போட்டு ட்ரம்ஸை வச்சு ஆடி போட்டு விடிஞ்சா என்ன இருக்கும், உடம்பு களைச்சி போயிடும் சாமி, உடம்பு வீணா போயிடும். குத்தாட்டம் போடுறது கிடையாது. பெரிய பெரிய சாமியாருங்க யோகிகள் எல்லாம் கூட குத்தாட்டம் போடுறாங்க, நடிகை கூடவும் வந்திருக்க பக்தர்கள் கூடவும். இதுங்களும் கட்டிங் போடாத குறைய ஆட்டம் ஆடுது. நம் பாவங்களை முறையிட்டு புண்ணியத்தை இறைவனிடம் வேண்டி வாழ்வில் உள்ள குறைகளை எல்லாம் தீர்த்து வைக்கும்படி இறைவனிடம் வேண்டுவதே சிவராத்திரி. என்ன அப்புறம் தூக்கம் முழிக்கணும்னா சாமிக்கு அபிஷேகம் பண்ணி நாமாவளி பாராயணம் எல்லாம் கூட்டமாக பஜன் செய்தாவே தூக்கம் வராது. இவங்க என்ன பண்றாங்கன்னா, நிறைய கோயில்ல எங்க ஊர்கிட்டலாம் பயங்கர அட்டூழியம் பண்றாங்க. இந்த நடிகைகள் எல்லாம் கூட்டியாந்து அதுங்கெல்லாம் என்னென்னமோ ஆடுதுங்க, என்னென்னமோ பாடுது. சிவராத்திரியில வந்து வாடி வாடி நாட்டுக்கட்ட டான்ஸ் ஆடுறாங்க. கொடுமடா, இதுவா சிவராத்திரி சிவசிந்தனையாக இருக்கும்? ஆகிய நண்பின் உறவுகளே, சிவராத்திரி என்பது துணை நடிகர்களையோ நடிகைகளையோ அழைத்து வந்து அப்புறம் கூத்து, அவன் கெட்ட கெட்ட வார்த்தையா பேசிட்டு இருப்பான் கூத்துல. அதை கேட்டுட்டு இவன் விடக்கு விடக்குன்னு உட்கார்ந்துட்டு இருப்பான். மனசு சுத்தமாவா இருக்கும்? மனது தூய்மைப்படதான் சிவராத்திரி விரதம், உடல் தூய்மைப்பட சிவராத்திரி விரதம். ஏனெனில் இந்த குறைகளை எல்லாம் யாருமே சுட்டியே காட்டுறது கிடையாது. சிவராத்திரியா கண்ணு முழிக்கணும். இதை விட தாயகர் ஆடுறது அதாவது பரவாயில்ல, சும்மா தாயகர் ஆடினா பரவாயில்ல, காசு வச்சு தாயகர் ஆடி சண்டை போட்டுக்கிறான், சீட்டாடுறான். ஒரு குரூப் சிவராத்திரிக்கு தூக்கம் முழிக்கிறேன்னு, இன்னொரு குரூப் போய் சினிமா கொட்டாயில சிவராத்திரி முன்னிட்டு இன்று நள்ளிரவு காட்சி நடைபெறும், போய் தூக்கம் கெட்டுத்துட்டு பார்க்குறான். அப்புறம் டிவியில ஒரு சேனல் இல்லை, எல்லா சேனலும் பெரும்பாலும் ஒரு குத்தாட்ட யோகி இருக்கார். அவர் சிவசிந்தனை தான் விதைக்கிறார், அது வேற விஷயம். இருந்தாலும் அவர் ஸ்டேஜில் ஏறிட்டு ஜிங்கு ஜிங்குன்னு குதிக்கிறார். அவருக்கு லக்ஸரியான லைஃப் இருக்கு. அவருக்கு பின்னால சம்பாதிச்சதெல்லாம் எழுதி வைக்க கோடிக்கணக்கான அப்பாவி சீடர்கள் இருக்காரு, குத்தாட்டம் போடுறாரு. சரி, இவன் கோயிலுக்கு போகாத அவனுடைய சீடர்கள் என்ன பண்றான்னா, கல்யாண மண்டபத்தில் இன்று நேரடியாக ரிலே என்ன நமது குருநாதருடைய குத்தாட்டம். என்னடா சிவராத்திரி நடத்துறீங்க நீங்க? ஆன்மாக்கள் அது வாழ்க்கையில படாத பாடுபட்டு கஷ்டப்பட்டு துன்பங்களிலிருந்து விடுபட முன்னோர்கள் சிவராத்திரி வருஷத்துல ஒரு இரவாவது கண் விழித்து இறைவனை வேண்டி பாவங்களிலிருந்து விடுபட்டு ஒழுக்க வாழ்க்கைக்கு ஞானம் பெறுங்கள் என்று கூறி ஏற்படுத்திய விழாவை இப்படி பண்றாங்க. இதெல்லாம் நீங்களாம் செய்யக்கூடாது, அதுல கலந்துக்க கூடாதுங்கிறது தான் இது. உங்கள் ஊருக்கு அருகில் உள்ள அல்லது உங்கள் ஊரில் உள்ள சிவாலயங்களுக்கு செல்லுங்கள். அமைதியாக அபிஷேகம் பாருங்கள். அபிஷேகம் என்பது அது சிவராத்திரி அபிஷேகம் பற்றி அடுத்து கூறுகிறேன். முதல்ல சிவராத்திரியில நம்ம என்ன செஞ்சோன்னு தெரிஞ்ச பிறகு தானே சாமிக்கு என்ன செய்யணும்னு பார்க்கணும். அப்புறம் போய் உட்கார்ந்துட்டு அங்க நான் விடியதுக்குள்ள ஒரு 10 கோயில் சிவராத்திரிக்கு சிவாலய ஓட்டத்தை நான் இங்கே குறை சொல்லவில்லை. அவங்க அவங்க விரதம் இருந்து சிவாலய ஓட்டம் ஓடுறாங்க, அது வேற விஷயம். வண்டி எடுத்துக்கிறது டூ வீலரை இன்னும் அரை மணி நேரத்தில் நட சாத்திரம்னா ஒரு 30 கிலோமீட்டருக்கு அந்த ஆட்டம்னா இன்னைக்கு ஒரு 5 கோயில் பார்த்தணும், 10 கோயில் பார்த்தணும். மனசு நிலைபட தான் சிவராத்திரி. ஒரே ஒரு கோயில், உங்கள் ஊரில் இருக்கிற கோயில் அல்லது அருகில் இருக்கிற கோயில், எங்கே போய் அமைதியாக உட்கார்ந்து இறைவனை பார்த்து தரிசனம் செய்து கொண்டு மனதை ஒருநிலைப்படுத்தி என் வாழ்வியல் துன்பங்கள் விடுதலை கொடுங்கள் என்று கேட்கணும். அதை விட்டு போட்டு டூ வீலரையும் டெம்போ ஏதோ கார் எடுத்துக்கிறது, சுத்த வேண்டிதான். ஒரு 10 கோயில் 15 கோயில். ஐயா அப்படியே எப்படி போவான் நிற்பான். ஏய் சாமி பார்த்தாச்சாப்பா, அடுத்த கோயிலில் திற போட்டுருவாங்க ஓடு. இப்படி ஓடுறதா சிவராத்திரி? ஓடுதல்னா நான் சிவ ஓட்டம் ஓடுதலை சொல்லல. அவங்கெல்லாம் பயங்கரமா விரதம் இருந்து சிறப்பா சிவராத்திரி திருவோட்டம் ஓடுறாங்க, அதெல்லாம் தவம். அது இந்த காரை எடுத்துட்டு டூ வீலர் எடுத்துட்டு போய் தூக்க கலக்கத்துல இடிச்சு கடந்த ஆண்டு சிவராத்திரிக்கு ஒரு குரு 10 கோயில் பார்த்தே ஆகணும்னு போய் 3வது கோயில் தாண்டி வரக்குள்ள எதுக்கு வந்த அவசரத்துல டிரைவரை நை நை நைன்னு டிரைவரை நச்ச வேகமா வேகமா வேகமான்னு அவர் ஸ்பீடு பிரேக்கரை பார்க்காம வண்டியை விட என்னன்ட்டாங்க கடைசியில இவங்க பதட்டத்துல செஞ்ச செயலுக்கு இந்த சிவராத்திரிக்கு தூக்கம் முழிச்சு எங்க வீட்டு பசங்களுக்கெல்லாம் அடிபட்டுருச்சு. ஏன்டா சிவராத்திரி தூக்கம் வீட்டுல கோயில்ல முழிச்ச ஏன்டா அடிபடுறீங்கன்னு கேட்க நாதி கிடையாது. ஆக என் அன்பின் உறவுகள், இந்த பதிவு சிவராத்திரி என்றால் எப்படி இருக்க வேண்டும், அதாவது எப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டா எப்படி இருக்கணும்னு புரிஞ்சிரும் இல்ல. 15 நிமிஷம் எப்படி இருக்கக்கூடாதுன்னு 10 நிமிஷம் மேல சொல்லியாச்சு. எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத, எப்படி இருக்கணும், அமைதியா கோயில் போகணும். முதல் கால அபிஷேகம் நடக்கும் பொழுது ஓம் நம சிவாய என்று சொல்லலாம், அல்லது நமச்சிவாய என்று நமச்சிவாய என்ற தூல பஞ்சாட்சரத்தை முதல் காலம் தொடங்கி இரண்டாவது கால அபிஷேகம் முடியும் வரை உங்களுடைய மனக்குறைகள் எதேதோ அதையெல்லாம் இறைவன். 4 காலம் இருக்குல்ல, நமக்கு 4 பெரிய கவலைகள் உண்டு. ஒன்று, ஒழுங்கா சோறு கிடைக்கணும். ரெண்டாவது, மனம் அமைதியா நல்ல நிம்மதியா இருக்கணும். மூணாவது, நம்ம குடும்பத்தார் எல்லோரும் நல்லா இருக்கணும். நாலாவது, நாம செய்கிற தொழிலில் மிகப்பெரிய ஒரு ஆதாயமும் அதனால் ஒரு அறவழி வாழ்க்கையும் வேணும். இது 4 தான் தேவையானது. இது முதல் காலத்துல நமச்சிவாய மந்திரம். இதை சொல்லும் பொழுது உலகாயுதமான மற்றும் இறைவன் அருளும் கிடைக்கும். உலகாயுதமான நீங்கள் பொன், பொருள், மனைவி, மக்கள் எல்லாருடைய நலம், தாய் தகப்பன் எல்லாமே முதல் காலத்துல சங்கல்பமா வச்சுக்கிட்டு நமச்சிவாய என்ற மந்திரத்தை அமைதியா ஒரு பக்கம் உட்கார்ந்து பாராயணம் செய்யணும். அல்லது நீங்கள் அன்பரிடம் இந்த கருத்தை கூறி யாரோ ஒருவர் துணிவாக எழுந்து நின்று அந்த சாமிக்கு அபிஷேகம் தொடங்குது இல்லையா, அந்த அபிஷேகம் தொடங்கி அபிஷேகம் முடிகிற வரைக்கும், அலங்காரம் முடிஞ்சு தீபாராதனை தொடங்குறாங்கல்ல, அது வரைக்கும் என்ன பண்ணணும், இந்த நமச்சிவாய என்ற மந்திரத்தை கூற வேண்டும். இரண்டாம் காலத்திலே சிவாய நம என்ற மந்திரத்தை கூற வேண்டும். அதுவும் அதே போல அபிஷேகம் தொடங்கி அபிஷேகம் முடிந்து திரை போட்டு சாமிக்கு தீபா நடக்கிற வரைக்கும் இந்த சிவாய நம என்ற மந்திரத்தை உச்சாரணம் செய்ய வேண்டும். மூன்றாம் காலத்திலே சிவய சிவ என்ற மந்திரத்தை பாராயணம் செய்ய வேண்டும். சிவசக்தியுள் ஆன்மா அடங்கி சிவசக்தியுள் வாழ வேண்டும். இறைவா, நான் பிறவா நிலை பெற்று உம்மோடு வாழ வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டுவதற்கு இந்த சிவய சிவ என்ற மந்திரம். அதற்கடுத்து நான்காம் காலத்திலே சிவசிவ என்ற மந்திரத்தை பாராயணம் செய்ய வேண்டும். சிவ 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 அப்படி. ஏனெனில் அதுல சூக்குமம் இருக்கிறது. அதை திருமூலர் கூறுகிறார். சிவ சிவ என்கிறார் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும்.
சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர், சிவ சிவ என்ன சிவகதிதானே என்பார். எவ்வளோ பாவம் செய்திருந்தாலும் சிவசிவ என்று கூறினால் அந்த பாவம் நீங்கிவிடும். சிவ சிவ என்று தீவினை செய்த யாரும் கூற முடியாது. சும்மா ஒரு தடவை சிவசிவங்களாம். நம்ம தாத்தா காலத்தெல்லாம் யார் மேலே கை கால் பட்டா கூட சிவசிவன்னாங்க. அவங்க அறவழி வாழ்க்கை வாழ்ந்தாங்க. நம்ம அந்த சிவசிவ விட்டு சாரிக்கு போய் வாழ்க்கை பூரா சாரின்னு எல்லாருக்கிட்டையும் கவலைப்பட்டுட்டு இருந்தோம். ஆக சிவ சிவ என்ற மந்திரம் என்கிற தீவினையாளர். சரி, சிவ சிவ சிவராத்திரியில் சொல்லிட்டோம், என்னாவும்? சிவ சிவ என்ன என்றிட தீவினை மாளும். நம் வாழ்க்கை துன்பங்கள் எல்லாம் இந்த சிவராத்திரி மந்திர சிவராத்திரியிலே நான்கு காலமும் இந்த நான்கு மந்திர மாற்றுன்னு பேர் இருக்கு. இதை கூறினால் என்ன ஆகும்? தீவினை எல்லாம் அழிஞ்சு போயிடும். அதற்கடுத்து சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர். சிவசிவன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா தேவர்கள் எல்லாம் இன்பமான வாழ்க்கை மட்டும் வாழக்கூடிய. தேவர்கள்னா யாருன்னா இன்பமான வாழ்க்கை மட்டும் வாழ்பவர்கள். அதுக்கு துன்பமே கிடையாது. இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை, அப்படி வாழ்க்கை வாழ்பவர்கள். அதுபோல நம் வாழ்க்கையில் நோய் நொடி பிணி பசி எந்த துன்பமும் இருக்காது. எல்லாம் நிறைவா சந்தோஷமா வாழ முடியும். அதற்கடுத்து சிவ சிவ என்ன சிவகதி தானே. இப்படி சிவசிவன்னு நீங்கள் பாராயணம் செய்தால் சிவபெருமானை போல அன்பும் அருளும் மிக்க ஒரு நல்ல மனிதராக நீங்கள் மாறுவீர்கள். ஆக இந்த சிவராத்திரி என்பது நாம் நம்மை உயர்த்தி கொண்டு சிவமாம் தன்மை பெறுவதற்காக இறைவனால் அற்புதமாக அருளப்பெற்று நம் மூத்தோர்கள் நம் முன்னோர்கள் நமக்கு கொடுத்த நன்கொடை இந்த சிவராத்திரி. இதிலே அன்பு கூர்ந்து குத்தாட்டம் போடுபவர்களும் சிந்திக்க வேண்டும். திருமண மண்டபத்திலே போய் உட்கார்ந்துட்டு எவனோ குத்தாட்டம் ஆடுறதை பார்த்துட்டு இருந்தா நீங்க எங்கடா உருப்படுறது? கோபம் வருகிறது சாமி. ஆன்மாக்களை இறைவனிடத்து அழைத்து செல்வதற்கு பதிலாக இறைவனுடைய சிந்தனை விதைப்பதற்கு பதிலாக தன்னை பெரிய ஆளாக காட்டிக்கொள்ள, அதை விட கொடுமை இந்த சிவபூஜை தரணும். சிவராத்திரியில சிவபூஜை தரது ஒரு குரூப். சிவனை சிந்திக்க வைங்கடா அப்படின்னா இவன் தான் குருவை கும்பிட்டா சிவனை கும்பிட்ட மாதிரி கலெக்ஷன் பண்றாங்க. சிவலிங்கத்தை கொடுத்து கொடுத்து சிவராத்திரி என்று சிவபூஜை வழங்கப்படும். சும்மாலாம் கிடையாது. குரு தட்சிணை ஒரு 1000 ரூபாய், 500 ரூபாய், 100 ரூபாய். நீங்க எல்லாம் பிச்சை எடுக்க இந்த சிவராத்திரி அடா கிடைச்சது சாமி பேரை சொல்லி சாமியை வித்துவால. ஆக இந்த இவனுக்கு எல்லாம் ஏமாத்துறாங்க ஜனங்களை.
எது அழைத்து செல்ல வேண்டிய வழி? இறைவனை ஆன்மாக்கள் ஒவ்வொன்றும் நிம்மதியாக வாழ வேண்டும். அதற்காக ஏற்படுத்தப்பட்ட விழா இந்த சிவராத்திரி விரதம். இந்த மகா சிவராத்திரி விரதத்திலே அன்பு கூர்ந்து இந்த சிவபூஜைவை கொடுக்கிறவன் திருந்துங்க, குத்தாட்டம் போடுறவன் திருந்துங்க, ஆன்மாக்களை அருகில் உள்ள ஆலயத்திற்கு கூட்டி போங்கள். சிவ சிந்தனை அந்த பாவ புண்ணியங்கள்லாம் தீர்வும், இறைவனுடைய முன்னால் எல்லாம் தூளாகிவிடும். ஆக என் அன்பின் உறவுகளே, சிந்தியுங்கள். என் பதிவுகள் சற்று சிலரை சாடுவதாக இருக்கும். ஏனெனில் அவர்கள் வழிகாட்டுவதற்கு பதிலாக, சிவனை பெரியாளாக்குவதற்கு பதிலாக, சிவமாம் தன்மையை நீங்கள் பெறுவதற்கு உதவுவதற்கு பதிலாக தங்களை கடவுளாக்கி கொண்டு உங்களை முட்டாளாக்குகிறார்கள். சிந்திப்போம். மீண்டும் கூறுகிறேன், சிவராத்திரி என்பது, மகா சிவராத்திரி என்பது விரதம். ஃபுட் ஃபெஸ்டிவலோ உணவு திருவிழாவோ கிடையாது. உணர்ந்து இறையருள் பெறுக. மீண்டும் தொடர்வோம். எவ்வாறு சிவராத்திரியிலே ஆலயங்களிலே அபிஷேகம் செய்தால் சிறப்பு என்பதை பற்றி. நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.